ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஒன்பது மாதங்களாக நம்மை அற்புதமாய் பாதுகாத்து இந்த வருடத்தின் பத்தாவது மாதத்தை காணச் செய்த நம்முடைய தேவாதி தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் யோபு சொல்லுகிறார், அவர் என்மேல் தயை வைப்பார் என்று சொல்லுகிறார். அவர் என்மேல் தயை வைப்பார். தயை என்றால் என்ன? தயவு என்றால் என்ன? ஒரு நபருக்கு என்று ஒரு நபர் செய்யும் விசேஷித்த ஒரு உதவி, தனிப்பட்ட ஒரு உதவிதான் தயை. உதாரணமாக, நீங்கள் ஒரு நோயாளியாக மருத்துவமனையிலே ஒரு சிகிச்சை பெறுவதற்காக சென்றிருப்பீர்களே ஆனால் அங்கே உள்ள மருத்துவர், பெரிய டாக்டருடைய உதவி உங்களுக்கு தேவை என்றால் யாரோ ஒருவர் உங்களை குறித்து ஒரு பரிந்துரை செய்திருப்பார். இந்த தேதியிலே அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிற நபர் எனக்கு மிகவும் வேண்டியவர், அவரை நன்கு பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த டாக்டர் அவர் மேல் வைத்திருக்கிற மரியாதை நிமித்தம் அந்த பரிந்துரைக்காக அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிற அந்த நபரை விசேஷமாக கவனிப்பார். ஸ்பெஷலாக கவனித்து எல்லாரிடத்திலும் சொல்லியிருப்பார், அவரை நல்லா பார்த்து கொள்ளுங்கள், அவரை நண்பருக்கு மிகவும் வேண்டியவர் என்று சொல்லி. அப்போ அவருக்கு தனிப்பட்ட கேர் கொடுக்கப்படும், தனிப்பட்ட கவனம் அவர் மேல் செலுத்தப்படும். இதுதான் தயை, தயவு. கண்பானவர்களே, இந்த மாசத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் தயை வைப்பேன் என்று சொல்லி. நமக்கு மனுஷர் தயவும் இருக்க வேண்டும், தேவ தயவும் இருக்க வேண்டும். தேவனுடைய தயவு இருந்தால் தானாக மனுஷர் தயவு நமக்கு வந்துவிடும். தேவனுடைய ஒத்தாசை நமக்கு இருக்க வேண்டும், தேவனுடைய கிருபை நமக்கு இருக்க வேண்டும். அது நாம் யாரை சந்திக்க போனாலும் அந்த நபர்களிடத்தில் நமக்கு ஒரு தயவை நமக்கு கொடுக்கும். உதாரணமாக வேதத்தில் யாக்கோபை குறித்து வாசிக்கிறோம். யாக்கோபு தன்னுடைய மாமனாரை விட்டு பயணப்பட்டு வரும் பொழுது எதிரில் தன்னுடைய சகோதரனாகிய ஏசா நானூறு பேரை அழைத்து கொண்டு வருகிறார் என்ற செய்தியை கேட்டு ஒடிந்து போனார், பயந்து போனார். என் உயிரையும் என் பிள்ளைகள் குடும்பத்தின் உயிரையும் மாய்த்து கொள்ள இதோ என் சகோதரன் பழி வாங்கும்படியாக வருகிறாரே என்று சொல்லி அவர் தன்னுடைய தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சில ஒழுங்குபடுத்துகிறார். சில வரிசை கிரமமாக சில ஒழுங்குபடுத்திவிட்டு இவர் தேவ சமூகத்தில் தனித்து போராடி இரவெல்லாம், ஆண்டவரே எப்படியாவது என் சகோதரனுடைய கையிலிருந்து என்னை விடுதலையாக்கும், நீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி தனித்து போராடுகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அப்பொழுது அடுத்த நடந்த காரியங்கள் என்னவென்று சொன்னால், அவருடைய சகோதரன் வந்து அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டு சென்றார் என்று பார்க்கிறோம். யுத்தம் பண்ணி போராட வந்த சகோதரன் முத்தம் செய்து விட்டு போகிறார் பாருங்க. அதுக்கு பேர் தான் மனுஷர் தயவு. யாக்கோபு எதிர்பார்க்கவே இல்லை, என் சகோதரன் வந்து என்னை கட்டி அணைத்து முத்தமிடுவார் என்று சொல்லி. யுத்தம் பண்ண வந்த அண்ணனோ முத்தமிட்டு விட்டு சொல்லுகிறார், நான் ஏதேனும் உதவி உனக்கு செய்ய வேண்டுமா, என் வேலையாட்களை உனக்கு தந்துவிட்டு போகட்டுமா என்று சொல்லிவிட்டு செல்லுகிறதை பார்த்த பொழுது யாக்கோபுக்கு இருந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, இது போன்ற சில மனுஷர் தயவு உங்களுக்கும் தேவை. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல, நீங்கள் பணி செய்கிற இடத்துல சில அதிகாரிகள் முரட்டு குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் சில இடத்துல உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சிலரை சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் வீட்டு காரியங்கள் பிரச்சனைகளுக்காக சிலரை சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் ஜெபித்து விட்டு செல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தயவை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி. கர்த்தருடைய தயவும் இருக்கும், மனுஷருடைய தயவும் இருக்கும். ஆண்டவருடைய தயவும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அது இருந்தால்தான் நாம் ஒவ்வொரு நாளையும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றிகரமாக கடந்து செல்ல முடியும். இது போன்ற ஏராளமான உதாரணங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். எனவே அந்த தயவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுதும், என் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கல்லூரிக்கு ஜெபித்து அனுப்பும் பொழுதும், மனுஷர் தயவு கிடைக்கும்படி செய்யும் என்று சொல்லிவிட்டு சொல்லி ஜெபித்து விட்டு தான் அனுப்புவேன். அப்போ அந்த மனுஷர் மூலம் நமக்கு கிடைக்கிற அந்த தயவை நினைக்கும் பொழுது, நினைச்சே பார்க்கல, இவர்கள் இப்படி பணிவாக அன்பாக நடந்து கொள்வார்கள் என்று நினைத்தே பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் எனக்கு சாதகமாக இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்தார்கள் என்று சொல்ல முடியும். அந்த தயவை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கும் தந்து, உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு தேவையான எல்லா இடத்திலும் அந்த தேவ தயவையும் மனுஷர் தயவையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு இந்த மாதம் மனுஷர் தயவை தாராளமாய் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய தயை எங்கள் மேல் இருக்கட்டும். அந்த தயையினாலே நாங்கள் கடந்து செல்ல வெற்றி வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த மாதத்தின் முப்பத்தோரு நாட்களும் எல்லாவித ஆபத்துக்கும் பொல்லாப்புக்கும் நோய்களுக்கும் விலக்கி தப்புவித்து பாதுகாத்து அவர்கள் ஆண்டவரே உம்மை துதிக்க மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் கடந்த பத்து மாதங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்காக சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலம் உங்களோடு தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed month.